அந்த காலத்துல இந்த காலத்து வரைக்கும் நடிகை வந்தால் போய் பார்த்துட்டு ஒரு வேலையை வச்சுக்கிறீங்களா? அறிவு இருக்காதா உங்களுக்கு? திருந்த மாட்டீங்களா? இது யாருன்னா பேசவும் மாட்டீங்களா? நீங்கள் இப்படி பேசி ஒருத்தனையும் திருத்த மாட்டீங்களா? அப்போ எல்லாம் சாகணும் அப்படிதானா உங்களுக்கு? அந்த நாய் வீட்டில் உட்காந்து பேச வேண்டியது தானே. இவனுக்கு ஏன் போலீஸ்காரனுங்களாம் அவனுக்கு அதிகாரம் வர தரானுங்க? டேய், நாங்கள் ஐநூறு பேர் தாங்கிறோம், நூறு பேருக்கு ஆறு போலீஸ்க்கிறான், எப்படி மடங்க முடியும்? போலீஸ்காரன்னா அவன் கொம்பை வச்சுங்கிறான். மதிக்கிறீங்களா என்ன போலீஸ்காரனை? போலீஸ்காரனை மதிக்கிறீங்களா இல்லை? அவனையும் லஞ்சம் மாமா மாமான்ல கூப்பிட்டுங்கிறீங்க. கஷ்டம் வந்தால் மட்டும்தான் போலீஸ்காரன்றீங்க. பணத்தை தூக்கின்னு போகிறதும் போய் மார்ச்சரியில் போய் நின்றுட்டு இல்லை எஃப்ஐஆர் போட்டு எழுதுறதும் இதான் வேலையை வச்சுங்கிறான் போலீஸ்காரன். போலீஸ்காரன் மனுஷன் இல்லையா? நம்ம நம்ம ஆள் இல்லையா அவன்? நம்ம அண்ணன் தம்பி தானே அவன். போலீஸ்காரன் ஆகாயத்து இருந்தா குச்சா உடனே போலீஸ் துறை சரியில்லை, காவல்துறை சரியில்லைன்றீங்க. முதலமைச்சர் எல்லாத்துக்கும் வந்து பார்த்துட்டு இருப்பாரா? முதலமைச்சரே முக்காடு போட்டு சுத்திக்கிறாரு, அவருக்கே கூட்டம் தேவைப்படுது. ஏய், நீங்க எல்லாம் கூட்டம் வரவேணாடா, நீங்க வீட்டில் இருக்கிறான்னு சொன்னானுங்களே அவனா. கொடி நறுத்தும் பேனர் ஓட்டுறதும் ஊரெல்லாம் ஓட்டுறதும் நல்லா வகுது. ஒரு புள்ள பேனர் வந்து செத்தே போச்சு. பெருசு பெருசா பேனர் வைக்க சொன்னது யாரு? மாநாடு சொல்லி கொடுத்தது யாரு உங்களுக்கு? எதனா எப்பனா சொல்லி தான் போறாங்க. இப்போ என்ன ஆகுறீங்க? இப்பதான் உங்களுக்கு you YouTube Facebook எல்லாம் கர்மம் வந்துச்சு தானே. வீட்டில் உட்காந்து பேசுங்களாடா பொம்புக்கு. இல்லை ரோட்டுக்கு வந்து ஏன் போறீங்க? இந்த இவனுங்களும் அவனுங்களும் திருந்த மாட்டானுங்க. அவனுக்கு சொகுசு, அவனுக்கு ஒரு பத்தாயிரம் பேர் போலீஸ் காவல் இருக்குது, அவனுக்கு ஸ்பெஷல் போலீஸ் வச்சுக்கிறாங்க, அவன் அவனை பாதுகாப்பு இருக்குது, அவன் பாதுகாப்புக்கு அவசரம் போட்டுன்னு வந்துடுவான். நீ எப்படா போன? நீ ஏன் போன? நடு ரோட்டில் போய் ஒருத்தனை பார்க்கறது ஏன் போன? உனக்கு வெக்கமா இல்லை உனக்கு? அவனா உன்னிலேருந்து வேற மாதிரி, உன்னை கடவுள் வேற மாதிரியா செஞ்சான்? அவனை கடவுள் வேற மாதிரியா செஞ்சு வச்சுக்கிறான். என்ன வேற என்ன டிசைன் பேட்டர்னில் இருக்கிறானா அவன்? ஒருத்தர் மூக்கு பெருசாகி துந்திக்கையோட விநாயகர் வர்றாருன்னா போய் பாரு நியாயங்குது. ஏன் ஏன்னா எல்லாரும் நம்ம மூக்கெல்லாம் சின்ன சின்னதாகுது, அவருக்கு எப்படி இருக்குது? தொங்குதான் என்ன பண்ணேன்? இல்லை அவன் போய் பாரு, எடிட் பண்ணுவார், கவலைப்படாதீங்க. ஆமாம், அவர் பேண்ட்டு தாண்டி கீழே பார்த்துக்குது, போ பார்க்கறதுக்கு போனோம் அப்படின்னா பெசலா தொங்குதுன்னு கூட போய் சொல்ல. இல்லை அவனுங்க அப்படி தானா? சராசரி மனுஷனா பார்க்க தெரியாது, நீ எப்படி தான் வாழ போற? அவங்களும் அதுதானே விரும்புறானுங்க. புகழ் விரும்பி பெரிய ஆளுன்னு சொல்லி தானே ஓட்டு வாங்குறானுங்க. அப்படியே ஓட்டு வாங்கினா ஏன்டா இதையே பார்க்க முடியாது? நீ நாட்டை எப்படி நல்லவனுக்கு நல்லது செய்ய வருவே? நீ நல்லது செய்கிற தான் செய்வானா? நல்லது செய்வ நீ மச்சியா? நீ கேட்குறியா? யாருன்னா எனக்கு நல்லது செய்வாங்க நான் தேடுறேன். நீ எவனா தெரிஞ்சவனா இருந்தாக்கா அவனாண்ட போய் நிற்கிறேன். சோமானா சினிமா பார்த்துட்டு என் புள்ள ரசிகர்னு ஒரு பெருமையை வர ஒருத்தனுக்கு மானங்கெட்ட பொ பொழப்பு இதெல்லாம். அதுவும் என் பொண்டாட்டி ரஜினி ரசிகர். ஒருத்தி சொல்லவே சொல்கிறா, எனக்கு இதே தான் பிடிக்கும், எங்கள் வீட்டுக்காரரு கூட பிடிக்காது. இல்லை மானங்கெட்ட பொழப்பு இல்லையா அதெல்லாம்? என்ன பிரச்சனை? நாற்பது பேர் எழுந்துட்டுமே வந்துருவானா திருப்பி? உன் உயிர் போனால் திரும்பி வருமாயா?